நாளை இப்போ ஒரு பயணம் உண்டு, வெளி பயணம் உண்டு.
வந்து நாங்கள் வெளியால் வெளி பயணம்
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தொண்டமனாத்தில் நிற்கிறோம். என்ன இன்றைய நாள் வந்து நாங்கள் வெளியால் ஃபேமிலியாக
அப்படியே வந்து
இது எஞ்சோ
ஓ
தம்பி இந்த வேறு இந்த நீங்கள் சாப்பிடுங்க.
இல்லை வரவில்லை மகளே, சட்டை மகளே கொண்டு வர.
யா மேலே மேலே செய்தானே இது. ஓ சின்ன தானே இதுக்கு அந்த பாக்ஸுக்கு அடிக்கலாமே என்ன?
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுமீனா.
நான் பிரகிதன்.
ஓகே, இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து ஃபுல்லாகவே வித்தியாசம். என்ன வலிக்கிட்டு இருக்கிறது வித்தியாசம். இன்றைக்கு வழியால் வந்து நிற்கிறோம்.
ஓ முதல் ஆண்டுக்கு வந்துட்டோம்.
இன்றைக்கு முட்டெல்லாம் வந்து நிற்கிறோம்.
இன்றைக்கு நாங்கள் நீண்ட நாள் இப்போ ஒரு பயணம் உண்டு, வெளி பயணம் உண்டு.
இன்றைக்கு ஃபேமிலியாகவே சேர்ந்து நாங்கள் வெளியால் வெளி பயணம்
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தொண்டமனாத்தில் நிற்கிறோம். என்ன இன்றைய நாள் வந்து நாங்கள் வெளியால் ஃபேமிலியாக ஓ வெளியால் ஒரு சுற்றுலா பயணத்தில் வெளுக்கிட்டு இருக்கிறோம்.
அப்படியே வந்து நாங்கள் எல்லாருமே
இன்றைக்கி நாங்கள் வந்து எங்கெல்லாம் போக போகிறோமே எங்கெல்லாம் போக போகிறோம்ன்ற நல்ல
எங்கே எல்லாம் போக போகிறோம், எங்கே எங்கே உண்மைக்குமே இப்போ நிறைய நாள் ஆகிட்டு நாங்கள் வெளியால் வந்து குடும்பமாக சென்று தெரியுமோ. அது வந்து இப்போ பூவனாக்கள் டோபினாக்கள் அம்மாக்கள் வந்து நாங்கள் பெருசாக விட போறையில் எங்கே வேலையில இருந்தானே போகிறோண்டா சும்மாவே என்ன.
ஓ
அப்போ இப்போ வந்து எல்லாருமே நாங்கள் ஒன்றா வந்திருக்கிறோம்.
பெரிய ஒரு ஃபேமிலியாக வந்திருக்கிறோம் எல்லாரும்.
அப்போ வந்திருக்கிறோம்.
ம்
அப்போ இன்றைக்கு நாங்கள் ஒரு சந்தோஷமாக நல்ல ஒரு என்ஜாய் பண்ணக்கூடிய மாதிரி காணொலி ஒன்று பதிவு செய்ய போகிறோம் நாங்கள்.
சந்தோஷம் உங்களுக்கு?
எஸ், நல்ல சந்தோஷம்.
நல்ல சந்தோஷம். பாருங்க பார்க்க சந்தோஷத்தை சந்தோஷம்ன்ற காரியங்கள் இதுக்குள்ளே நாங்கள் கொஞ்சம் சாப்பாடு ஒரு பக்கத்தால் எங்களை சாப்பாடு பண்ணியாச்சா நல்லது வா சாப்பிடுங்க வாரம்.
சரி நில்லுங்க வாரம்.
ஆ அப்போ இன்றைய நாள் வந்து அடுத்த கட்டம் வந்து நாங்கள் வீடியோக்குள்ளாக போய் பார்க்க போகிறோமே.
ஓகே, பார்க்க போகிறோம். நிறைய நிறைய விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும்.
நிறைய நிறைய விருப்பங்கள் எல்லாம் நிறைவேற்பது.
இன்றைக்கு
தண்ணி விடாக்குது, வெயில் நல்ல வெயில் தானே.
தண்ணி விடாக்குது. சரி, ஓகே, நல்ல இன்ட்ரெஸ்டாக இருக்கு இந்த காணொலி, தொடர்ந்து பாருங்க.
சரி வாங்க போகலாம்.
லியா போட்டு வரோம்.
லிதியா குட்டி காட்டுங்க. லிதியா குட்டி எப்படி போய் கட்டுருக்கான்னு. லிதியா குட்டி எஞ்சோ
ஓ
தம்பி இந்த வேறு இந்த நீங்கள் சாப்பிடுங்க, எனக்கு பசியே இல்லை.
ஏய் இல்லை, சொட்டு சொட்டு சொட்டு.
ஐயோ
ஒன்று சாப்பிட சாப்பிட பாருங்க.
லிதியா
அம்மா கொடுக்காங்க.
வேணா எப்படி இருக்கா சாப்பிடு?
சாப்பிடவே இல்லை.
ஆ லைட்டாக சாப்பிடுவேன்.
நீ அம்மா மரவள்ளிக்கிழங்கு பேசுக்கு மரவள்ளிக்கிழங்கு
ஏன் கொடுத்து தீத்தி போடாத, எல்லாத்தையும் கொத்தி தீத்தி.
நல்லா இருக்கு. சுட சுட சாப்பிட்டு நல்லா இருக்கும்.
சுட இல்லையோ?
இல்லை <laughs>
சுடையில குளிட்டு
பஞ்சாயில
அவட நீ தீத்தி போடாது, ஏன் நீ சாப்பிடு.
நூற்றி வெக்கப்படா சாப்பிடுங்க.
நல்ல கறி குளுமையாக இருக்கேன்.
சோறுண்டா போகணும்.
சாப்பிட்றியாலோ?
ஏன்னா நான்
முட்டை மாதிரி சோத்து கோப்பையோட இருந்துருந்தீங்க.
கதைக்கிறானே தான் நான் கதைக்கணும். கதைக்கிற கதை எவ்வளோ
இந்த
இந்த கோயிலுக்கு வந்து எல்லாரும் வந்து வெக்கப்படணும் கோயில் சாப்பாடு சாப்பிட. அதுக்கெல்லாம் ஒருத்தரும் வெக்கப்படவே தேவையில்லை. ஏ ஏன்னா வந்து இப்போ கூடுதலாக எல்லாரும் சாப்பிட வழியாக சாப்பிடுங்க. ஏன் வெக்கப்படுற? ஏன் இது வெக்கப்படுற?
உங்களுக்கு புதுசு தானே இதெல்லாம் எனக்கு.
என்ன புதுசா?
நான் தான் திடீர்னு சாப்பிடுறேன்.
ஆக்கள் பார்த்து நிற்கிறேன்.
அதுக்கான வீடியோ வருது, அடைஞ்சு விடா.
அதுதான் எல்லாரும் பார்க்கணும்.
நாங்கள் வந்து சாப்பிட பேசாம சாப்பிட்டாம ஒரு பக்கத்தில் வீடியோ மட்டும்
வீடியோ எடுக்கணும், அது வீடியோ போய்
என்ன மஞ்சள் உடுப்புட பாட்டு
ஆனா நான் நினைக்கல வந்த உங்களுக்கு இப்படி சாப்பாடு கிடைக்குமெண்டு.
அது பாட்டு பாட போயிடும். நீ பாட்டு பாட போயிடும் அப்பா.
நீங்க எங்க இந்த சாப்பாடு வாங்கின?
ஆ
வாயால
எங்க வாங்கின?
நான் நான் எல்லாம் சாப்பாடெல்லாம் முடிஞ்சுது.
கேட்டு வந்து அங்க வடை சுட்டு கொண்டு இருக்கிறேன்.
ஆனால் சாப்பாடு குளிருது, சாப்பாடெல்லாம் மு இப்படி வாங்க, சாப்பாடெல்லாம் குளிருது. டக்குன்னு மடப்பள்ளிக்கு பூந்துட்டேன். மடப்பள்ளிக்கு பூந்து உயன நீங்கள் இங்கிலீஷ் வீடியோ எடுத்துட்டு வந்தீங்க தெரியுமா?
இந்த வீடியோ சாப்பிட்டா. ஆ
மடப்பள்ளிக்கு பூந்தாண்டா சோ
நீங்க வந்து கேட்டா இல்லையான்னு சொல்ல எனக்கு இருந்தா தெரியும்.
வேண்டா இல்லை கிடக்குது தான்.
நான் நான் சோறு சாப்பிட்றேன்.
எனக்கு விருப்பம் இல்லை போய்.
ஒரு ஆள் சாப்பிடக்கூடிய சோறு கிடக்கணும். அப்போ எடுத்து அடிச்சு வாங்க.
ஒரு ஆள் சாப்பிடக்கூடிய சாப்பாடு இது.
ம்
தம்பி வா, நான் கெடுக்கிறேன்.
இல்லை அவதான் வேண்டாம் எனக்கு.
ஆ வேண்டாமே.
இல்லை வாலிப வயசு தானே கொஞ்சம் வெக்கம்.
ஐஸ்கிரீம் குடிக்கணும் போல கிடக்கு.
அவருக்கு அந்த ஸ்டைல் ஐஸ்கிரீம்
ஏன்
ஆள் கொடுக்குற
சாப்பிடு புள்ள சாப்பிடு. சும்மா சொல்ல அவங்க காணும் காணும் ஆமாங்க.
ம் வேறு லெவலில் இருக்கும். நம்ம சுட சுட அடிக்காம இந்த மணி அந்த பக்கத்தில் தண்ணி தானே.
ம் ம்
வந்து கோச்சு ஒரு சாப்பிட தெரியும், சாப்பிடுறதே இல்லையா?
ஆ இல்லை சார், நான் சாப்பிட தெரியாது. அம்மாக்களை சாப்பிடுவாங்க.
சாப் சாப்பிட்டபடியே தான் போய் கேட்டு வாங்கிக்கொண்டு வந்துட்டு உனக்கு என்ன தெரியும்?
படியலா படியலா போனால் எடுத்து பிரிச்சு மேயே தான் சாப்பிடணுமே நினைக்கிறேன்.
எனக்கு இதை எடுங்க முதல்ல இந்த இது பஞ்சாபியை நல்லா ஆக்குது. பெரும் சோதனை டோபினா அந்த சோளுக்கு மேல வச்சுக்கிட்டு டோபினா அந்த சோளுக்கு மேல சாப்பாடு வச்சுக்கிட்டு
ஆ
இங்க லிதியா அழுகுது.
அக்கா, என்ன பழக்கம் இங்க
ஏ அவள்கிட்ட இதை பிரட்டா
இந்தா இந்தா
இஞ்ச வேற லிதியா கொடுங்க, லிதியா கொடுங்க.
எடு. நீங்கள் மேலே இதை எடு, பையெடு, பைய தூக்கு, பைய தூக்கு. அவள்கிட்ட சோறு எல்லாம்
நல்லா
பிடிங்க. அச்சு வீடியோ எடுக்கிறேன்.
உனக்கு திங்கிறேன்.
ஏன் எடுப்பாங்க?
விடு விடு, நீங்க நீங்க அம்மாட்ட கொடு.
மடியா சாப்பிடு இருக்கிற மாதிரி.
அம்மா அவளை தூக்கம்மா.
ம்
சாப்பிடுங்க, சாப்பிட்டு பாய்.
நான் கச்ச கச்சம்மா என்னன்னு சும்மா இருக்க வாய் இருக்குது இல்லை சாப்பிட்டு.
என்ன கச்சா இல்லாம மாதிரி தெரியும்.
இண்டே சாப்பிட்டு கொண்டே இருக்கணும்.
ஆடு மட்டும்
ஆ இண்டே சாப்பிட்டு கொண்டே இருக்கணும். போய் சாப்பிடும்.
ஆ
சதுவின பாருங்க, சதுவின விருப்பம் என்னன்னு
ரைட்.
வாழ்முருகன் கிடக்க.
உங்களுக்கு விருப்பமா?
ஆ நல்லா இருக்கு.
உங்களுக்கு விருப்பமா?
ஆ என்னது தண்ணி தான் கிடைக்குது சாப்பிட்ட உடனே அப்புறம் உரைப்பாக நல்லா
சத்தம் போடாம
ஆ தம்பி சாப்பிடு.
நான் வாய் ஆ விட்டு
இது என்ன இது வேணும்?
தங்க
இந்தா நான் பிடிச்சோம்.
ம் ம்
பூந்தி பூந்தி.
இந்த இரவு சாப்பாடு தேவையில்லை போல.
ம் ஆனால் இதெல்லாம் சுடுது ரூவன்
வந்த நேரத்தில் மில் எரிஞ்சுன்னா
ஆ அது தெரியல.
சுடுது.
வந்ததை சாப்பிட கொண்டு தான் இருக்கும்.
நல்ல மொறு முரண்டி இருக்கு சாப்பிட்டு சாப்பிடு.
இங்கே நல்லா இருக்கு, நல்ல காற்று அமைதி.
இது நல்ல உப்பா இருக்கு.
சாப்பிடுங்க.
அமைதி இல்லை.
அமைதி, அம்மா அமைதி,
இல்லை சத்தமாக இருக்காது சொல்கிறேன்.
ஓ
சத்தம் வந்து இல்லை. முந்தியெல்லாம் நாங்கள் இப்போ நான் சொல்கிறது வந்து ஒரு பதிமூன்று பன்னெண்டு வயசு அப்போக்குள்ள நாங்கள் கோயிலுக்கு போகிறேன்னு சொன்னாங்க.
கச்சான் சாப்பிடு. இங்கே மைக்கா
ஊர் கோயிலுக்கெல்லாம் நூறுரூவா காசு, நூற்றி ஐம்பது ரூபா காசுலாம் அப்போ பெரிய காசு தானே. என்ன நான் சொல்கிறது பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னே.
ம்
அப்போக்கெல்லாம் பத்து ரூபா தான் கச்சான், ஒரு சில கச்சான் பத்து ரூபா. அதுக்குள்ள கடலை வரும், சோளம் வரும். ஆ அம்மா அஞ்சு ரூபா ரெண்டு ரூபா அது அப்பத்த காலம் நாங்கள் பிறக்கிறதுக்கு முன்னே.
இது நான் இந்த இந்த சரைக்கு ஒரு பத்து ரூபா கச்சான் பண்ணேன்.
முந்தியோ
இப்போ அப்படி இல்லை.
ஓ கோயிலுக்கு போனால் ஒரு பத்து ரூபா கச்சான். இப்போ
கிட்ட இல்லை.
இப்போ நூறுரூவா.
கொரோனாக்கு முன்னால் இருபது ரூபா.
அதுவும் பத்து ரூபா கச்சானுங்களே, பத்து ரூபா கச்சானுங்க. சோளம் கடலை எல்லாம் போட்டு தரும். இது தனி கச்சான்.
இப்போ தனி கச்சான்.
என்னடா கொரோனாக்கு முன்னா ஒரு இருபது ரூபாய்க்கு வாங்கினாங்க.
இந்த காலம் சூழ்நிலையெல்லாம் மாறி
நான் தனி கச்சான் சாப்பிடல. அது சோளம் கடலை எல்லாம் கலந்து சாப்பிடு.
ஆனா இப்போ நூறுரூவா காசு கொண்டு அம்மன் இல்லை மேல மார்க்கெட்ல அதுவும் கஷ்டம்.
ஆ
நூறுரூவா கொண்டு கேட்பாங்க.
அதுக்கு கடலை சோளம்
இப்போ ஆயிரமும் இல்லை, பெரிய காசு ஐயாயிரம் தான்.
பின்ன என்ன ஆயிரமோ என்னத்தை காணும் கோயிலுக்கு போன.
ம் இது வந்து சரி விடுங்க. அந்த சோத்தை நேரம் பச்சான்
அது ஒரு காலம், அழகிய காலம்.
பக்கத்தில் ஏதோ நிகழ்வு நடக்குது, கல்யாணம் போகணும் எல்லாம்.
அங்கே நடக்குது.
அப்போ சம்பளம் ஐம்பது ரூபாய்.
அங்கே பில்டிங் மேலே நடக்குது.
ஆ ஐம்பது ரூபாய்.
அப்போ சம்பளம் ஐம்பது ரூபாய்.
அது சரி.
இப்போ
இப்ப மூவாயிரம் ரூபா சம்பளம்.
பொருளாதாரங்கள் விலை
சரியா?
வேறு வேறு.
சம்பளம்
ஓ
ஆனால் அப்போ மிச்சம் இருக்கும். நூற்றி ஐம்பது ரூபா உழைச்சாலும் மிச்சம் இருக்கு.
இப்போ அப்படி இல்லை.
நூற்றி ஐம்பது ரூபா அந்த நேரம் உழைச்சாலும் மிச்சம் வரும்.
இப்ப ஐயாயிரம் ரூபா உழைச்சாலும் மிச்சம் இல்லை.
இந்த காலத்தில் சந்திரிகாந்த ஆட்சியில எல்லாம் வீடு கூட சாமான்
ஓ
நிவாரணம் இப்போ ஒன்றும் இல்லை.
ம்
முத்து முத்து
வந்து
அதனாலும் இல்லை.
ம் ஒன்றுமே இல்லை.
சரியா மண்ணாலே நல்லா எட்டி பாக்குறாவ.
எல்லாம்
ம்
அவங்க
அவன் பவர் போகலாம்.
நல்லா இருக்கு,
அவங்க தட்டி விட்டுருவாங்க.
ம் இனிப்பா எத்தனை என்ன சாப்பிடுவேன்?
நல்லா இருக்கு. சாப்பிடுங்க.
உனக்கு சாப்பிட்டுட்டு கலாம் மன்றம் கொண்டு போட போகிறான். எத்தனை மணிக்கு நான் போடுவேன்?
தெரியல, நானும் முன்னாடி தான் வந்தேன்.
வாங்கண்ணா சாப்பிடு சாப்பிடு.
போட பையனும் படிவா பார்த்துட்டு போச்சு.
லிதியா தன்னுடைய விளையாட்டை ஆரம்பித்து விட்டார்.
என்ன இல்லையா?
அவன் சின்ன
தயவு செய்து நான் சட்டை கொண்டு வரவில்லை மகளே, சட்டை மகளே கொண்டு வரவில்லை.
ஏ மண்ணாலே கூட தியா தங்கச்சி இப்போ தங்கச்சி மாதிரி பேசாமல் இருக்கும்.
தங்க இவ்வளவு கடிச்சு கடி சாப்பிடு.
தங் தங்கச்சி இப்போ என்ன பேசாமல் இருக்கணும் மண்ணு பிள்ளையா?
இல்ல இல்ல தங்கச்சி சைட் ஆட்டி பாக்கு, அக்கா அலையுதானே.
ஐயா ஐயா இந்த பகோடா தாங்க.
அக்கா காட்டும்.
பகோடா தான் அல்டிமேட்டாங்க.
நீங்க சாப்பிட்ற வடிவ பார்த்தீங்க உரைப்பு
பகோடா தான்
நான் வேணாம் வேணாம் போகலாம்.
பகோடா.
எப்படி இருக்குது? இன்றைக்கு இப்படி இருப்போம்னு நான் நினைக்கல. நான் நல்லா இருக்குல்ல?
ஆ இப்போ வந்து வந்தால் தான் நல்லா இருக்கேன். நான் பின் மத்தியம் வைக்காது ஓடிக்கும்.
ம் நீங்கள் ரெண்டு மணிக்கு போக மாட்டேன் சொன்னீங்க.
தலையடி போட்டுதோ
ம் அம்மா
அம்மா
சொன்ன மணி ரெண்டு மணிக்கு போவோம்
என்ன கடை வீட்டு யோசனை வந்துடுவோம்.
அம்மாவை கூட்டி வந்து நாங்க சந்தோஷமா இருக்கட்டும் அம்மா என்ன யோசிச்சு கொண்டே இருக்கிறோம்.
தங்கா
அம்
யோசனை கும்பம்.
அம்மாக்கு புதுசு ஆனா இப்ப பார்த்தா இல்ல
போகிறோங்க. பு புதுசு தான் போகிறோம்.
அதான் நாங்கள் எங்க அம்மாண்ட குணம் வந்து எங்களுக்கு இப்பதான் தெரியும். முந்தி வந்து ம் கேப்ப மாறியோன்னு அம்மா சொல்லுவா வரையிலையே. அப்ப நாங்க என்ன நினைப்போம், சரி அவ வரையிலையா மீன் கூப்பிடுவாள்.
பன்னீர் வச்சிருக்கா.
இப்ப வந்து அவ வரையிலையன்னு சொன்னா வருவேன்ன்றதை அர்த்தம் பண்றதை விளங்கி கொண்டோம். அதால இப்ப நாங்கள் போஸ்ட் பண்ணி கூட்டி கொண்டு வருவோம்.
அவ பீத்துறா அக்கா
பாமான்னு நாங்களாம் நீ கூட்டி கொண்டு போகணும், வேற யார் கூட்டி கொண்டு வருவோம்?
என்ன இந்தியாவில் பேர காட்ட என்ன சொல்லு.
சாப்பிட்டாளா பாரு. ஏய் நேயாண்டே தீத்த பாப்பா இங்க பறிச்சு சாப்பிட்டா.
அதுக்கு வா கை நீட்டி பேசுறாவ.
ஓ பேசுறா.
ம்
நேயா குடுக்குற இல்ல, சும்மா பேக் காட்டுறதுக்கு குடுத்து பாத்துக்கிட்டா அவ சாப்பிட்டா.
நான் அஞ்சு ரூபாய் வந்து
லிதியா வாங்க, லிதியா வாங்க, லிதியா வாங்க, லிதியா வாங்க, லிதியா வாங்க. லேசா பறிச்சு விட்டு தம்பி.
நேயா கூட நேயா நேயா கூட நேயா
அவ சும்மா பேக் காட்டுற
ஆ சாப்பிடு சாப்பிடு.
கூட லியா லியா இங்கே பே. ஆண்டு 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 தங்கச்சி தான் ஆண்டு
தங்கச்சிட்ட வாங்க, தங்கச்சிட்ட வாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ வேண்டாம்.
பொம்பளை
ஆண்டு
பேசுவா.
ஓ
என்ன
பறிச்சு போட்டாங்க.
ஆ சொண்டுக்கு நான் லிப்டிக்கு மடிச்சு கொண்டு வாரா மாலை
தா தாவா பாய்க்கு போனவ
இந்தா
விளங்கையில.
தாவா.
திரட்டா
இந்தாங்க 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 இந்தாங்க. சரி சரி ஓகே, நான் அப்புறம் தொடரும்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டவே சும்மா வச்சு.
அங்கே அங்கே அக்கா வச்சு காட்டியா.
நான் வச்சு பாப்போம்.
இந்த இது நல்லா இருக்கும்.
அது ரெண்டு சோடி அஞ்சூறு, இது மூன்று சோடி அஞ்சூறு.
மூன்று சோடி அஞ்சு ரூபாவோட இதை பேர்
இந்த மனுஷன் விலை பார்க்காம உனக்கு வாங்கி தருது, நீங்க எல்லாருக்குள்ள போற.
என்னது பாக்குறதுக்கெல்லாம் தர்றாரு, வேண்டதுக்கு இல்லையா?
இது ஒரு நல்ல கலர்.
எனக்கு பெருசு வடிவில்லை ரோல் இந்த மோது சின்ன தான் வரும்.
இந்த மோது கலர்
நல்லா கிடக்கு தெரியுமா? இதெல்லாம்
நே அதான் அவனு கேட்டுக்கொண்டே இருக்கிறார்.
இங்கே வேறு எவ்வளோ வடியா இருக்கு, நல்லா இருக்குல்ல?
டேய் டிக்கி டிக்கி வைக்கிற தோக்க என்ன விலைடா? டிக்கி டிக்கி வைக்கிற தோக்க என்ன?
நீ இதை போட்டுக்கிற மாதிரி
முதல்ல நீளத்தில் ஒன்று பெருசாகிற
பெருசா இருக்கு.
அதே மாதிரி இன்னொன்று அது இதை தந்துட்டு அதை கண்டு எல்லாம் புடுங்கி எறிஞ்சு விட்டு போயிட்டு
அப்ப நித்தி சொல்றதான் சரி.
இதுக்குள்ள பாரு, இதுக்குள்ள நாங்களுக்கு கணக்கான
விழுந்துட்டா போய்கொண்டே இருக்கு. நிப்பாடுது நிக்குது இல்லையா?
இதுதான் நல்லா இருக்கு. எடுக்கட்டேண்ணா.
ஓ
மூணு அந்த மேல கிடக்குற எடு.
அது விற்கிறேன்.
வெள்ளியில வெள்ளை
அஞ்சு ரூபா கொடுங்க சார். அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா இந்த இருநூறு ரூபா இருக்கு இல்லை.
டூ அஞ்சு
இப்படி கலர் தான் நல்லா இருக்கும்.
நாங்கள் இப்போ வந்து எங்களோட இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்னு சொன்னால் பெண்கள் கூடுதலாக அங்கே போய் மணிப்பட்டி கடை. நாங்கள் வந்து மணிப்பட்டி கடை என்னன்னு சொல்கிறேன். பார்த்த உடனே எங்களுக்கு அதுக்குள்ளே தான் போக சொல்லுது. இப்போ நாங்கள் வீட்டு பொருட்களாக இருந்தானே நின்றாலுமே பார்த்து வாங்குவோம்.
வேண்ட பொரியல்
ஆ
நாங்கெல்லாம் பேர்ஸ் எல்லாம் ஒழிக்க போகிறோம். கொண்டு போயிடலாம்.
சரி ஓகே வாங்க.
ஏற்கனவே கொண்டு வாங்கியாச்சு ஆக்களுக்கு.
நித்தி வா. ஒன்று ஒன்று வாங்கியாச்சேன்னு. ஆனால் பரவாயில்ல, மூன்று தோடு தூக்கணும் இல்லை அஞ்சூறுரூவா வாங்கலாம் தானே. மூன்று சோடி
ரெண்டு கிலோ போத்துல
தண்ணி விடாம பேரன்.
அதை பண்ணி இந்த வெயில கரைச்சி குடி. சர்வ பெரிய கேன்
போய் கேட்டு பார்ப்போம். பெரிய ஹேனை வாங்கி கரைச்சி குடிக்க வேண்டிய. எங்கே அந்த தோடு தூக்கணும் தாங்க காட்டப்போ நான் வாங்கினது.
ஏன்
இங்கே பாருங்க, இது வந்து ரூபன் வாங்கினது. மூன்று பேருக்கும் ஒன்று ஒன்று, மூன்று பொம்பளை பிள்ளைகளுக்கும் ஒரு ஒரு தோடு தூக்கணும். அரை பவுன் ஒரு பவுனும்
ஆ அரை பவுன் ஒரு பவுன்லாம் இந்த கிளம்பு இந்த வேலை.
என்ன சொல்கிற? இதில் வந்து ஒன்றரை பவுன் வேறு நினைக்கிறேன். அஞ்சூறுரூவா பாருங்க, நல்லா இருக்குது தெரியுமா? இது வந்து கூடுதலாக வந்து சாரிகளுக்கு போட சூப்பராக இருக்குது. இப்போ நான் போட்டுக்கிற இந்த பஞ்சாயத்து வந்து மேட்சிங்காக இருக்குல்ல. வாங்க. இப்போ லிதியா வந்து அழுது கொண்டு நிற்கிற. அவள் வந்து இப்போ என்னென்னு சொன்னால் எல்லாத்தையும் கேட்குறா. வாங்கி கொடுக்க கஷ்டம், ஏதாவது உண்டை தான் கேட்கணும், எல்லாத்தையும் கேட்குறா. இங்கே பாருங்க உடுப்பு கடையை. இப்போ பாருங்க நைஸாக உடுப்பு கடைக்கு பூந்தாச்சு. என்ன
ப்ளவுஸ் அஞ்சூறுரூவா, ப்ளவுஸ் அஞ்சூறுரூவா.
அஞ்சூறுவாவா ப்ளவுஸ்? அஞ்சூறு அன்னிட்டு எங்களோட உடம்புகளுக்கு இதில் அளவு. பங்களவா பெரிய பெரிய கடையெல்லாமே இருக்குதுன்னு இப்போ வந்து இப்போ இப்போ தான் கடையிலெல்லாம் போடினேன் நிறைய. லிதியா குறியா நிற்குது பாருங்க இன்னத்துல. இவே போய் என்ன வாங்கினேன் ரெண்டு பேரும் சூட்.
ரப்பர் சாமான் சில்வர் சாமான் கொடுங்க
அதுதான் போய் பார்ப்போம்.
வாங்கோ, மலிவான விலைகளை
கொடுக்க போறாரா?
மலிவான விலையில் பெற்றுக்கொள்ளலாம் வாங்க. லிதியாண்ட சோழியை தான் முதல் முடிக்கும். இது வந்து அந்த உடுப்பு காய
இது என்ன விலை வருது?
ரெண்டாயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பது
நீ ஒன்றும்
கூட நித்தி
என்ன இது?
உடுப்பு காய விடுற ரெண்டாயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பது.
எனக்கு இது முக்கியம்.
உள்ளுக்கு வாங்க, உள்ளுக்கு வாங்க.
நீ சட்டி வாங்க.
சட்டி பண்ண வைக்கிறது
ம்
இது எவ்வளோ தரணும்?
காலையில் உள்ளு தான் போய் கேட்கும். அதான் சரி வாங்க பாப்போம். உள்ளுக்கு ஓடரும்படி போவோம், இதால போ. எங்க லிதியா? நான் மலிவே தான் கிடையாது, நூற்றி ஐம்பது ரூபா.
புதுசாக வீடு கொடுக்குறாங்க.
அதானே புதுசாக வீட்டுக்குள்ள இருக்கிறாக்கெல்லாம் வாங்கணும் முதல்ல. புது மனை புகு புது வீடு கட்டினாங்க.
உங்களுக்கு சாமான் வேணுமா?
நல்லா கிடக்கு, நல்ல சின்ன தாக்கம் அப்பா.
எவ்வளோ?
நானூற்றம்பது.
ஓ அடிச்சு பாருங்க, உடைச்சு பாருங்க, காணும்.
நீங்க பாருங்க, ஒரு அடிச்சு உடைச்சு இப்போ கீழே போடுங்க.
இதில் போட்டு விட்றாங்க.
சரி வாங்க வாங்க, இங்கே வாங்க.
போல கொஞ்சம் பாப்பா போட்டெல்லாம்
வாங்கினீங்கன்னா குழல் புட்டா வச்சு சாப்பிடுவீங்களா?
நீங்கள் ஏதோ போ ஸ்வீட்டு போட்டு வாங்கி இது இது இதை சொன்னீங்க
டேஸர் இல்லை இல்லை, இது டேசர் இல்லை. அங்கட அங்கட அங்கட
எங்க
படாசன் வெளியே பாப்பா.
டேசர்ட்டை வெளியே பாப்போம்.
இதே
ம் பெருசுங்க, நாங்கள் பன்னெண்டு கிலோ சமைக்கிறது. இதெல்லாம் சின்ன நெல்லு.
ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா கண்ணு
நடங்க நடங்க, நிறைய சாமான் இருக்கேன். வாங்கி தரல அம்மாவும். ஆ தெரியல, அங்கே அங்கே பாருங்க.
தெரியும்.
இந்த திருவேலு.
அருண்
ஆ
என்னென்ன தெரியல.
அதான் அந்த இதில் சரி. இது என்ன கத்தி கத்திரிக்காம தூக்கி போட்டுங்க ஐயா.
ஐயோ லிதியா தர்றாளா?
தியா வாம்மா.
நேயாக்கு இந்த வீணை கவருக்கு போயிட்டுல
ம் தம்பி அங்கே சூட் பண்ணு.
பெருசு
ஆ வடி வடி
நூறு அஞ்சு நூறு ரெண்டாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சும்மா விழுந்தா முடியாது.
எண்பது ரூபா.
முடியாது.
புவி இதொண்டு வாங்கட்டும்.
ஆ என்னது?
சேர்ச்சுக்கு நாங்கள் இப்படி பிடிச்சு கொண்டு போகலாம், நல்லா இருக்கும்.
ஆ என்னது உள்ளுக்கு என்ன கிடக்கு?
ஒன்று வாங்கட்டும். அது டிசைன்
How much? How much price?
இருநூற்றம்பது. இந்த கலர்
வேறு நல்ல கலர் இருக்குது. ரோஸ் எடுவா,
இந்த கலர் இல்லை.
ரோஸ் எடு நல்லா.
லிதியா பெட்டில் கேட்டு நீ அதுல பெரிய பந்து இருக்கு லிதியா.
பட் வேணும் பட்டு
உதா வா வா வா. இப்போ இங்க வாங்க, இங்க வாங்க. நீங்கள் தயவு செய்து வேண்டாம். இது கொண்டே வீட்டை ஒரு கார்ட்போர்ட் பெட்டி மட்டும் இருக்கு தெரியுமா, அந்த பெட்டிக்கு கொண்டே போடுவோம். உதுலிதியா சம்மதிக்காது, வேண்டாம். நீங்க வாங்க, நீங்க இங்க வாங்க, இங்க வாங்க. அவன் இங்க ஜியா மிஞ்ச அம்மா வாங்கி தரலாம், இங்க வா.
சின்ன மணிதான்.
நேயாக்கு வேண்டி
இஞ்ச வாம்மா, இஞ்ச வா, இஞ்ச வா பிள்ளை, வாயத்தலம்பா, இஞ்ச வா, சத்தம் போடாதப்பா. பிள்ளைக்கு என்ன வேணுங்கள்? இஞ்ச வா, எது வேணும் பிள்ளைக்கு? இஞ்ச வா, எது வேணும் பிள்ளைக்கு? எது வேணும் பிள்ளைக்கு? ம் எது வேணும்? எது வேணும்? தியாக்கு எது வேணும்? பிள்ளைக்கு எது வேணும்? இஞ்ச வா, இப்படி அடிச்சா மேல அங்கிட்டு லைட் எல்லாம் பத்துறது. ஏனடா குழந்தை
ஓகே,
அந்த ஸ்கூல் வச்சிருந்தது
ஒரு ரோகன் உண்டு. நாங்கள் ஒன்று இப்போ லிதியா கனடாவில் பார்த்து வந்து நாங்கள் தேடி தெரிஞ்சனா இங்கே வந்து வந்து பார்த்து இங்கே சென்னைக்கு வந்துருக்கிறாங்க.
போட்டுன்னு சொல்றேன் சார்ஜரே
சவுண்டு கூட தானே என்ன பாப்போம்.
சுவிட்ச் வேலை செய்யுதா?
மேலே இல்லை, மேலே செய்தானே இது.
சவுண்டு
ஓ, சின்ன தானே இதுக்கு அந்த பாக்ஸுக்கு அடிக்கலாமே என்ன?
அந்த நீல சுவிட்ச் இருக்க மாட்டேங்க. அந்த தொங்கல் லைட் நீலம் மாதிரி இருக்குல்ல, அது இருக்க மாட்டேங்க.
கூட பார்க்கட்டும்.
முதலாவது சுவிட்ச்
சரி.
ஆமாம், ஓகே. சும்மா வாங்க பாவி ரூமில் பாவிக்குதான் கொஞ்சம் பழகிறாக்கு.
பல பல
ஓ, கனடாவில் நாங்கள் தேடி நாங்கள் இந்த கடையில் எங்கே பண்ணுறேன்.
கனடாவில் இது இருக்கீங்களா?
ஓ, இந்த கடையிலே காணல.
இங்கே கடை நான் இங்கே கனடா கடை இங்கே இதுதான் நடந்தது.
எங்கே இது? எங்கே கடை கூட? இல்லை இல்லை, இது இங்கே வந்து இப்போ கடை சனி கோயில்கள் வந்து இங்கேயே இருக்குதா?
இல்ல
நாங்கள் அங்கே யாழ்ப்பாணம் கடையில எல்லாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். இல்லை, கொண்டு வேண்டலாம் வந்து.
நெடுக இந்த கடை இருக்கு. ஒவ்வொரு நாளும்
எங்கேயும் இங்கே இருக்கு.
ஆ சரி.
ஒவ்வொரு நாளுமே திறக்கும்.
இதில் வர இல்லை.
ஆ
இருக்கிற இல்லை விலை ஒன்றா
ஆ சரி, இதை கொண்டு வாங்க பழக்கம். ஆமாம், இதான்.
அதை அதை கலட்டிட்டு வைங்க. இந்தாங்க.
என்ன
என்ன ரைட்,
எங்க
சரியா?
வரைய நல்ல புழுவத்தோட வந்து நாங்கள் இப்போ ஏழா கட்டத்துல நேரம் இல்லை தூக்கி கொண்டு வச்சு கொண்டு இருக்கிறோம்.
எங்க
லிதியாக்கு என்ன வேணும்? மரக்கறியோ?
எங்க
லிதியாக்கு மரக்கறி வேணுமா? என்ன மரக்கறி சமைக்கிறதோ?
மரக்கறி வெட்டுற சமைக்கிற பாத்திரம் போடுமா?
பச்சை மிளகா, பச்சை மிளகா வேணுமோ?
ஏய்
பச்சை மிளகா வேணும். டப்பம் இருக்குதானே விட்டு?
ஏய் ஏய் ஏய்
பச்சை மிளகா இருக்குதானே? வேணாம். கத்திரிக்காய் வேணும்.
சரி தூக்குங்க பிள்ளை.
தூள் அதான் அம்மா தான் தூக்கட்டும். பாத்தி தெரியும் அம்மாவோட தான் நான் பார்த்துக்கிட்டு
எங்க
ஒண்ணு என்ன என்னன்னு நினைக்கிறா.
இப்போ வேண்டிய என்ன என்ன பிள்ளைக்கு என்ன ஆ கூப்பிட்றாடே அம்மா.
சரி ஓகே, இன்றைக்கு வந்து
ஓ
என்ன
ஆ தான் அம்மா வச்சுக்கோம்மா. வா, நான் மரக்கறி பண்ணுவோம்மா. அம்மா காய் கட்டுமா, காய்ங்க.
ஏ ஓகே, இப்போ நாங்கள் வந்து எல்லாருமே வந்து நல்லா சந்தோஷமா என்ஜாய் பண்ணியாச்சு.
மிளகறி வேணாம்.
நம்ம என்ன வந்து சைடா இடைக்குள்ள வந்து இப்படி சைட்டாலும் முறாச்சும் பார்க்குறது தெரியுமா?
என்ன இல்லை
ஓ நான் ஆரம்பின்னு சொல்ல இல்லையா, கதை தான் சொன்னேன்.
ஒன்றும் வாங்கி தெரியலையா?
வாங்கி தெரியலையா? இன்றைக்கு வந்து ரெண்டாவது நாள் தானே என்ன, அப்போ
ம்
ஆ இப்போ இப்போ கொஞ்சம் பில்லை சாமான்கள் இப்போ கொஞ்சம் கிட்ட.
சாமான் பெருசாக போடையில விலையும். அப்போ அதால நான் வந்து பாருங்க பெருசாக ஒன்றுமே எடுக்கல.
ஓ, நான் கூட அந்த நெல்லியடியில் அந்த அந்த கடை இருக்குல்ல, அங்கெல்லாம் போய் வந்துடுறாங்க.
நீங்கள் நினச்சிருப்பீங்க நான் டக்கு டக்குன்னு தூக்குவேன்னுண்டு.
இப்ப எல்லாம் இப்ப எல்லாம் கோயிலுக்கு வந்தாலும் கட்டாயமா சாமான் வாங்கணும் போல.
ஆ
ஓ மோ இப்போ நோ
அப்ப நாங்கள் வந்து சும்மா அப்படி இப்படி வாங்கியாச்சு. எனக்கு காட்டுங்க வாங்கினது
வாங்கின பொருட்கள் அம்மா வையோட காட்டுங்க.
காட்டுங்க. நித்தி பம்பில. சரி, நாங்கள் அங்காலே மணிப்பட்டி கடையில் இருக்குன்னு தானே போவைக்கு நான் பார்த்து கொண்டு போவோம்.
ஓ அப்போ நாள் வந்து ஓ இங்கே வாங்க.
இப்போ இதோட நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்வோம். என்ன உண்மைக்குமே சந்தோஷம், அக்கா தங்கச்சி சந்தோஷம்.
அக்கா தங்கச்சி சந்தோஷம்.
அக்கா தங்கச்சியோட இங்கே நிற்கலாம் கிடக்குது.
நாளை தங்கச்சி பள்ளிக்கூடமே நேசரி
இங்க
ஆ ஓகே, அப்போ இதோட நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
நேசரி நாளைக்கு.
இந்த வீடியோ பற்றியுள்ள கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
பாய்.
கமெண்ட் பண்ண.
பாய்.